இலக்கியம் என்றால் என்ன? மொழி சார்ந்த மக்களின் வளர்ச்சி இலக்கியம் என்பதாகும். மொழியின் வாயிலாக சங்ககால மக்களின் வாழ்க்கை முறை இலக்கியம் என்பதாகும். இதில் சங்ககால மக்களின் நாகரிகம், வீரம், காதல் மற்றும் நகரமைப்பு, வணிகம், பண்பாடு, கல்வி, உறவுமுறை இவை அனைத்தையும் எடுத்துரைப்பதுதான் இலக்கியம் என்பதாகும். மேலும் இவ்விலக்கணத்தின் வாயிலாக மனிதனின் தொடர் வளர்ச்சி, மொழி வளர்ச்சி ஆகியவைகளை அறிந்து கொள்ளலாம். இவ்விலக்கியம் என்பது குறிப்பாக சங்ககாலம் தொட்டே அறியப்படுகின்றது. சங்ககாலம் என்பதும் மூன்று வகையாக அறியப்படுவதுண்டு. அவைகள் முதல் சங்கம், இடைச்சங்கம் மற்றும் கடைச்சங்கம் ஆகியவைகளாகும். சங்க நூல்கள் என்பவை அகத்தியம் முதல் தொல்காப்பியம், திருக்குறள், ஐம்பெருங்காப்பியங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். இதில் கம்பராமாயணம், மகாபாரதம் ஆகிய புராணங்களும் அடங்கும். 19ஆம் நூற்றாண்டு புலவர்களான பாரதிதாசன், பாரதியார் ஆகியோரின் படைப்புகளும் அடங்கும். இலக்கியங்களை படிப்பது பிறவிகள் பல வாழ்வதற்கு சமம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.